இயற்கை பேரழிவுகளை முன்கூட்டியே எச்சரிக்கும் விசித்திரமான திறன்களை பல்வேறு உயிரினங்கள் கொண்டுள்ளன. யானைகள், நாய்கள், பறவைகள் மற்றும் எறும்புகள் உட்பட பல்வேறு உயிரினங்களில் இந்த குணம் காணப்படுகிறது. இந்த உயிரினங்கள் பூகம்பம், சுனாமி மற்றும் எரிமலை வெடிப்புகள் போன்ற பேரழிவுகளை முன்கூட்டியே தங்கள் அசாதாரண நடத்தைகளின் மூலம் வெளிப்படுத்துகின்றன. இது இயற்கை பேரழிவை பற்றிய ஒரு முன்கூட்டிய எச்சரிக்கையை மனிதர்களுக்கும் கொடுக்கின்றன. வளர்ந்து வரும் அறிவியலும் கூட பல்வேறு நேரங்களில் இதனை உறுதிப்படுத்தியுள்ளன. இந்நிலையில்தான் மெக்சிகோ கடல் பகுதியில் ஒதுங்கும் அரிய வகை மீன்களான டூம்ஸ்டே மீன்கள் பல நாடுகளை கவலையில் ஆழ்த்தியுள்ளன. காரணம், இந்த டூம்ஸ்டே மீன்கள் கரை ஒதுங்கினாலே ஏதோ ஒரு பெரிய இயற்கை பேரழிவு ஏற்பட போகிறது என்ற அர்த்தமாம். ஆழ்கடலில் மட்டுமே காணப்படும் இந்த டூம்ஸ்டே மீன்கள் நீல ரிப்பன் போன்ற உடல் அமைப்புடன் காணப்படுகின்றன. ஆரஞ்சு நிற துடுப்புகளையும் கொண்டிருக்கின்றன. டூம்ஸ்டே மீன்கள் மெல்லிய உடலையும் இடைவெளியான வாயையும் கொண்டுள்ளன. சுமார் முப்பத்தி ஆறு அடி நீளம் வரையில் வளரக்கூடிய இந்த அரிய வகை மீன்கள் கடலில் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு அடி முதல் மூவாயிரத்து இருநூத்தி எண்பது அடி வரையிலான ஆழத்தில் வாழக்கூடியவை. மிகவும் அரிதாகவே காணப்படும் இந்த அரிய வகை மீன்களை ஜப்பானிய புராண கதைகளில் கடவுளின் தூதர் என வர்ணிக்கின்றனர். பெரும்பாலும் இயற்கை பேரழிவு காலங்களில்தான் இவை கரை ஒதுங்கும் என்றும் நம்புகின்றனர். உதாரணத்திற்கு கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஜப்பானில் ஏற்பட்ட மிகப்பெரிய பேரழிவை சொல்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஜப்பானில் மிகப்பெரிய அளவிலான சுனாமி ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். உலகளவில் மிகப்பெரிய பேரழிவாக கருதப்பட்ட இந்த சுனாமி ஏற்படுவதற்கு சில தினங்களுக்கு முன்பாக சுமார் இருபது டூம்ஸ்டே மீன்கள் இறந்த நிலையில் ஜப்பான் நாட்டு கடற்கரை பகுதியில் கரை ஒதுங்கியுள்ளன. அதனைத் தொடர்ந்தே மிகப்பெரிய அளவில் சுனாமி ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில்தான் சமீபத்தில் மெக்சிகோவின் பசிபிக் கடற்கரையில் பாஜாசூர் என்ற ஆழமற்ற நீரில் ஒரே ஒரு டூம்ஸ்டே மீன் கரை ஒதுங்கியது. கடற்கரைக்கு சென்ற சிலர் கரையில் நீந்திய அந்த வகை மீனை கண்டு அதிர்ச்சியடைந்து வீடியோவாக பதிவு செய்தனர். தொடர்ந்து மெக்சிகோவின் கடல் பகுதியில் இவ்வகை மீன்கள் சமீப காலமாக கரை ஒதுங்கி வருகின்றன. இதனை அடுத்துதான் ஏதோ அசம்பாவிதம் ஏற்பட்டுவிடுமோ என மெக்சிகோ மக்கள் மட்டுமல்லாது உலக மக்களும் அதிர்ச்சியோடு கவலையிலும் ஆழ்ந்துள்ளனர். சமூக வலைதளங்களிலும் இது தொடர்பாக பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இருப்பினும் இவை அனைத்தும் கட்டுக்கதை எனவும் கடலில் ஏற்படும் எல் நினோ மற்றும் லா நினா போன்ற மாற்றங்களினால் மட்டுமே இவை இறந்து கரை ஒதுங்குவதாக அறிவியல் நிபுணர்கள் கூறுகின்றனர்.